வணக்கம் நண்பர்களே. தாழ்வு மனப்பான்மை நம்ம நாட்டில் ஆண், பெண், படித்தவங்க, படிக்காதவங்க, பணக்காரவங்க, ஏழை, இப்படி எல்லா லெவல்லையுமே தாழ்வு மனப்பான்மை ஏதோ ஒரு முறையில் வாழ்க்கையில் எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ தாழ்வு மனப்பான்மை எங்கேருந்து வருதுன்னா, அடுத்தவங்க நம்மளை இதை நினச்சிருவாங்க அப்படிங்கிறதுனால தான் தாழ்வு மனப்பான்மை வருது. ஸோ அதை வந்து ஒரு முழு உருவமாக எடுத்து வாழ்க்கையில் எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு. தயவுசெய்து சொல்கிறேன், உங்களுக்கு மேலேயும் யாரும் கிடையாது, உங்களுக்கு கீழேயும் யாரும் கிடையாது. நீங்கள் தனி. தயவுசெய்து ஒரு மனிதனாக பிறந்த உங்களுக்கு தான் யூனிக்னஸ் ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஸோ நம்ம யாருக்கு என்னன்னு காட்டுறங்கிற அவசியம் கிடையாது. யாருக்கும் நம்ம தாழ்ந்து போகணும்னு அவசியம் கிடையாது. தயவுசெய்து இந்த பதிவை பார்த்துட்டு இன்னைக்கு இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதாவது தாழ்வு.